திருவடிகளே போற்றி போற்றி. அன்பர்களே, நாம் இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி பற்றி தெரியாத பல ஆச்சரியப்படக்கூடிய தகவல் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளாடி போகிறதுக்கு முன்னாடி JOURNEY with KRISHNA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய புதிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். விநாயகர் சதுர்த்தி பற்றிய தகவல்கள் பற்றி பார்ப்போம். அல்லல் போம், வல் வினை போம், அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம், போகா துயரம் போம், நல்ல குணமதிகமாம் அருணை கோபுரத்துள் வீற்றிருக்கும் கணபதியை கைதொழுதக்கால் அருகுபோல் வேரூன்றி ஆள்போல் தழைத்து வாழ்க அப்படிங்கிற ஒரு பழைய பழமொழி ஒன்று உண்டு. நம்மளை முன்னோர்கள் ஆசீர்வதிக்கும் போது அருகுபோல் வேரூன்றி ஆள்போல் தழைத்து வாழ்க அப்படின்னு ஆசீர்வதிப்பாங்க. விநாயகருக்கு எதற்காக அருகம்புல் சாட்டுறாங்க அப்படின்னா, இந்த பழமொழியை நம்ம பதிய வைக்க வேண்டிதான். என்ன அப்படின்னா, ஆலமரத்தினுடைய வேர் எந்த அளவுக்கு ஆழத்துக்கு போதோ அந்த அளவுக்கு அருகம்புல்லுடைய வேரும் பூமிக்கடியில போய்கிட்டே இருக்கும். இந்த உலகத்துல எத்தனை முறை பிரளயம் வந்தாலும் அருகம்புல் மட்டும் அழியவே அழியாது. அந்த மாதிரி அருகனுடைய வேறு எவ்வளவு ஆழத்துக்கு போதோ அந்த மாதிரி நாம நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய அநேகமான துயரங்களை தாங்கினா அருகம்புல்லுடைய இலை எவ்வளவுதான் இருக்கும், ஒரு ஜான் அளவு இருக்கும். இந்த அளவு இன்பம் நமக்கு கிடைக்கும். அந்த இன்பம் கிடைக்கிறங்கிறது மட்டும் இல்லாம அந்த இன்பம் எப்படி கிடைக்கும், இறைவனுடைய புஜங்களுக்கு மேலேயே இறைவன் நம்மை தாங்கி பிடிப்பார் அப்படிங்கிறத அருகம்புல் நமக்கு காட்டுறது. அதனால அருகம்புல் சாற்றி வழிபடுங்க, அவனுடைய நன்மை பெறுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இறைவனுக்கு மோதகம். மோதகங்கிறது வடமொழி சொல். தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா கொழுக்கட்டை. கொழுக்கட்டையில நம்ம என்னென்ன பொருள் சேர்த்து செய்வோம்? கொழுக்கட்டையில அநேகமா அரிசி, சர்க்கரை, ஏலக்காய், இது மூணும் அநேகமா எல்லாருமே பயன்படுத்தாம கொழுக்கட்டை செய்ய முடியாது. இது தவிர தேங்காய் சேர்ப்பாங்க, நெய் சேர்ப்பாங்க, சிலவங்க அவங்கவுங்க இயல்புக்கு சேர்ப்பாங்க, டேஸ்ட்டுக்காக என்ன வேணாலும் சேர்ப்பாங்க. ஆனா அரிசி, சர்க்கரை, ஏலக்காய் இந்த மூன்று சேர்ப்பாங்க. இதுல அரிசி பாத்தீங்கன்னா சந்திரனுடைய தானியம், சர்க்கரை பார்த்தீங்கன்னா சுக்கிரன், அதாவது இனிப்பு பொருள் எல்லாமே சுக்கிரனுக்கு விருப்பமான பொருள். ஏலக்காய் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அம்பிகாவினுடைய நேரடி அனுகிரகத்திற்கான ஒரு பொருள் தான் ஏலக்காய். வாசம், ஏலக்காய் வாசம் வீசினாலே மகாலட்சுமி அம்பிகா அந்த இடத்துல வந்துட்டாங்கன்னு அர்த்தம். அப்போ இந்த அரிசி, சர்க்கரை, ஏலக்காய் இந்த உணவா செஞ்சு அதை இறைவனுக்கு படைச்சு 4 பேருக்கு தானியமா கொடுக்கும்போது நம்முடைய பாவங்கள் எப்படி அப்படின்னா, இந்த சந்திரன் தான் நம்ம மனசை கரைக்கி எண்ண ஓட்டத்தை திசை திருப்பி நம்மளை ரத்த அழுத்தத்துக்குள்ளாடி கொண்டு போறது இந்த சந்திரனுடைய வேலை. சுக்கிரனை பார்த்தீங்கன்னா நமக்கு காம சிந்தனையை கொடுத்து ஆசையை தூண்டி நடக்காத எல்லாவற்றையும் நடக்கிற மாதிரி கற்பனை பண்ண வைக்கக்கூடிய வேலை சுக்கிரனுடைய வேலை. செல்வத்தோட வாழணும் அப்படின்னு சொன்னா இந்த மகாலட்சுமி அம்பிகாவுக்கு அனுகிரகம் இருக்கணும். அதனாலதான் இந்த ஏலக்காய் இது மூணையும் சேர்த்து நம்ம தானமா கொடுக்கும்போது இந்த மூவருடைய நேரடி அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். நேரடி அனுகிரகம் கிடைக்கும் போது வாழ்வில் வளம் வரலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் வேற எந்த நிவேதியம் வைக்கிறனாலும் கொழுக்கட்டை நிவேதனம் செய்து விநாயகரை இந்த விநாயகர் சதுர்த்தி நாள்ல வழிபடலாம். அடுத்து பாத்தீங்கன்னா சுண்டல். பிள்ளையார் பூஜைனாலே சுண்டல் இல்லாம பூஜை இல்லை. அது சங்கடகர சதுர்த்தியா இருக்கட்டும், மாதந்தோறும் வரக்கூடிய சதுர்த்தியா இருக்கட்டும், விநாயகர் சதுர்த்தியாக இருக்கட்டும், சாதாரணமாக சும்மா ஒரு பிள்ளையார் பூஜை பண்ணால் கூட முக்கிய நிவேதனமாக சுண்டல் வச்சிருப்பாங்க. ஏன் அப்படின்னா சுண்டல் பார்த்தீங்கன்னா தேவகுருவான பிரகஸ்பதிக்கான தானியம் சுண்டல் கடலை. அந்த சுண்டல் கடலையை நாம சமைச்சு விநாயகருக்கு படைச்சிட்டு நாலு பேருக்கு தானமாக கொடுக்கும்போது விநாயகருடைய உச்சி தலையில வீற்றிருக்காரு இந்த பிரகஸ்பதி. அதனாலதான் எப்பவுமே தலையில எல்லா சாமிக்கும் கிரீடத்தை ஏன் மேல வைக்கிறாங்கன்னா அந்த உச்சியில பிரகஸ்பதி வீற்றிருக்காரு. அந்த உச்சியில இருந்து நேரடியாக குரு பார்வை நமக்கு கிடைக்கும், சித்தி கணபதினு சொல்றீங்களா, இந்த குருவினுடைய நேரடி பார்வை விநாயகர் மூலமாக நமக்கு கிடைக்கும் போது நாம சித்தி பெறுறோம். அதான் சித்தி கணபதியினுடைய அனுகிரகத்தை பெறுறோம். அடுத்தது நம்ம தமிழ்ல சொல்லக்கூடிய மோதகம், முந்திரி கொத்துன்னு சொல்லுவோம். இந்த சிறுபயிரை பண்டம் செய்து நிவேத்தியமா சாமிக்கு படைக்கிறோம். அது எதுக்கு அப்படின்னா இந்த சிறுபயிர் எந்த கிரகத்தினுடைய தானியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புத கிரகத்தோட தானியம். இந்த புத பகவான் பிள்ளையார்ல எங்க இருக்காருன்னா பிள்ளையாருக்கு வலது கரத்துல பாத்தீங்கன்னா எழுதுகோல் ஒன்று வச்சிருக்கும். இந்த எழுதுகோல் இருக்கக்கூடிய வலது கரத்துல தான் யார் இருக்கா அப்படின்னா புத பகவான் இருக்காரு. இந்த சிறுபயிறு தானியத்தினால செய்யக்கூடிய இந்த மோதக நிவேதனை செய்து பலருக்கு நம்ம தானமாக கொடுக்கும்போது புதனுடைய அனுகிரகம் நேரடியாக நமக்கு கிடைக்குது. புதனுடைய அனுகிரகம் நேரடியாக கிடைக்கும் போது நம்முடைய அறிவு மேம்பட்டு புத்தி கணபதியினுடைய அறிவை பெறுறோம். அப்ப சித்தி புத்தி கணபதியினுடைய அனுகிரகத்தை பெறுவதற்காக தான் இந்த வழிபாடு. இது தவிர கணபதியில நவ கிரகங்களை விட்டுருக்கு. அதனாலதான் விநாயகன், விக்னங்களை எல்லாம் ஒழிக்கக்கூடிய நாயகனானதான் விநாயகன் அப்படின்னு சொல்லுவாங்க. விநாயகன்ல நெற்றியில சூரியன் இருக்காரு, தொப்புள் பகுதியில சந்திரன் இருக்காரு, வலது தொடையில செவ்வாய் பகவான் இருக்காரு, வலது கரத்துல புதன் பகவான் இருக்காரு, சிரசுல குரு பகவான் வீற்றிருக்காரு, இடது கையில ஒரு மோதகம் வச்சிருப்பாங்க இல்லையா, எப்பவுமே ஒரு இடதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பண்டம் வச்சிருக்க மாதிரி, ஒரு பாத்திரத்துல பண்டம் வச்சிருக்க மாதிரி இருக்கும், அது வந்து சுக்கிரன் இருக்காரு. வலது கரம் பின்கரத்துல சனீஸ்வரன் இருக்காரு, இடது கரம் பின்கரத்துல ராகு பகவான் இருக்காரு, இடது காலில் கேது பகவான் இருக்காரு. இதனாலதான் எப்பவுமே விநாயகர் இடது காலை மடக்கி வலது காலை ஊன்றி இருப்பாரு. ஏன்னா வலது காலில் தான் செவ்வாய் இருக்காரு. செவ்வாய் தான் வீரம், வீரம். அதனாலதான் அது மட்டும் இல்லாம பூமி செவ்வாய்க்கு தான் சம்பந்தம். செவ்வாய் வந்து பூமி புத்திரன் அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் பூமியில எப்பவுமே விநாயகருடைய வலது கால் பதியும்படியா இருக்காரு. இது நவக்கிரகங்களை வழிபட்டது. பிள்ளையார் கோயில் இருக்குன்னா அந்த இடத்துல நவக்கிரகங்கள் தேவையில்லை, பிள்ளையாரை சுற்றி வந்தாலே நவக்கிரகங்களை வழிபட்ட மாதிரி. இதனாலதான் பிள்ளையாருடைய முதுக தொட்டு வழிபடக்கூடாது, பிள்ளையார் கோயிலுடைய பின்பக்கம் நின்று செவரை தொட்டு வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு விநாயகருடைய வலது கர பின்கரத்துல யார் இருக்கான்னா சனீஸ்வர பகவான். தொட்டு கும்பிடும்போது சனி நம்மளை பிடிச்சுக்கும் அப்படிங்கிற காரணத்தினாலதான் பின்னாடி தொட்டு கும்பிடக்கூடாதுன்னு சொல்லக்கூடியது. அடுத்த பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல நாம எத்தனையோ கடவுள் வச்சிருந்தாலும் திருஷ்டியையும் கடவுளுடைய பேரையும் சேர்த்து சொல்லக்கூடியது ரெண்டே ரெண்டு சாமிக்கு தான். பெண் சாமி பாத்தீங்கன்னா துர்க்கை அம்மனை திருஷ்டி துர்க்கான்னு சொல்லுவாங்க. அது ஆண் சாமி பாத்தீங்கன்னா பிள்ளையாரை தவிர எந்த சாமிக்குமே திருஷ்டியினுடைய கைமொழியை கொண்ட பேரு கிடையாது. இப்ப சிவனா இருந்தாலும் திருஷ்டி சிவன், அது பெருமாளா இருக்கட்டும் திருஷ்டி பெருமாள், முருகனா இருக்கட்டும் திருஷ்டி முருகன் அப்படின்னு எந்த சாமியும் பேரு. ஆனா விநாயகருக்கு திருஷ்டி விநாயகர்னு ஒரு விநாயகரே இருக்கு. அந்த விநாயகர் பாத்தீங்கன்னா நெற்றி கண்ணெல்லாம் வச்சு அகோர ருத்ர தாண்டவம் ஆடுற மாதிரி அகோர கோணத்துல இருப்பார். அந்த நெற்றி கண் இருக்கு இல்லையா, அந்த நெற்றி கண்ணில் நான் சொன்ன மாதிரி நவக்கிரகங்களுடைய நாயகனாகிய சூரிய பகவான் வீற்றிருக்காரு. அந்த நெற்றி கண்ணில் வீற்றிருக்கிறதுனால நம்முடைய எப்பேற்பட்ட பாவத்தையும் சூரியனால எரித்து நம்மை முக்தி பேருக்கு வழி அனுப்பி வைக்கக்கூடிய வல்லமை அந்த திருஷ்டி கணபதிக்கு இருக்கு. அதனாலதான் எல்லா வீடுகள்லையும் காம்பவுண்ட் வச்சாங்கன்னா காம்பவுண்ட்ல திருஷ்டி கணபதி அப்படின்னு ஒரு கணபதியை வைப்பாங்க. எதுக்கு அப்படின்னா திருஷ்டி விழாம இருக்கணும். அப்படின்னா ஆளுடைய கண் பார்வை நமக்கு ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வருதுன்னா நெற்றி கண்ணில் இருக்கக்கூடிய சூரியனுடைய சக்தி அதை என்ன செய்யும், அழிச்சிடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு எள்ளுருண்டை எள் தீபம் எல்லாம் பயன்படுத்துவாங்க. அது நம்ம எள்ளுருண்டை எள் தீபம் கொளுத்துறது சனீஸ்வரனை மையப்படுத்தி சனியினுடைய பாதிப்பிலிருந்து நாம தப்புறதாகவும். விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் எப்படி உருவாச்சு அப்படின்னா, இது மகாராஷ்டிரா மாநிலத்துல வீரசிவாஜி காலத்துல வெகு விமர்சையா கொண்டாடப்பட்டு வந்த நிகழ்ச்சி. இது வந்து எப்படி பொதுவாக ஆச்சு அப்படின்னா, சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் ஆங்கிலேய அரசு மக்கள் ஒன்று கூடக்கூடாதுன்னு தடை போடுவாங்க. ஆனா அந்த தடை விழா காலங்களுக்கு இல்லபடி மக்கள் ஒன்று கூடி சுதந்திர போராட்ட கிளர்ச்சி செய்யக்கூடாதுங்கிறதுக்கு தடை போடுவாங்க. பாலகங்காதர திலகர் தன்னுடைய ஆலோசனையினால எந்த கடவுளை நம்ம மையப்படுத்தினா இந்தியா ஒட்டுமொத்தமா ஏற்றுக்கொள்வாங்கன்னு பார்த்து, ஏன்னா யார் சொல்லி போடாதனால மகாபாரதமே மாறியதாக வரலாறு இருக்கு. அந்த அடிப்படையில எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சாமியாகிய விநாயகரை தேர்ந்தெடுத்து இந்தியா முழுவதும் இந்த நிகழ்ச்சியை கொண்டு போய் அதன் மூலமா சுதந்திர போராட்டத்தையும் கிளர்ச்சியையும் உண்டு பண்ணி சுதந்திரமும் அடைஞ்சாங்க. அது முதல் இந்த விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் முடிச்சிட்டு இந்த விநாயகரை ஏன் வந்து தண்ணியில விசர்சனம் பண்றாங்க அப்படின்னா, பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்ட அனைத்தும் பஞ்சபூதத்திலே ஐக்கியப்படுத்தணும். அது ஒரு காரணம். நம்ம மானிட பிறப்பா இருந்தாலும் நாம தண்ணியிலே நம்ம தாயினுடைய கருப்பையில தண்ணியில தான் உருவாகி வருவோம். அதே போல ஒரு விநாயகர் சிலை செய்யணும்னாலும் மண்ணும் தண்ணியும் கலந்து செய்வாங்க. செஞ்சு முடிச்சிட்டு நாம வழிபட்டாச்சு. ஆகாசத்திலிருந்து காற்று மூலமா அந்த பிள்ளையாருக்கு உயிர் கொடுத்து மறுபடியும் அந்த உயிர் நாம எப்படி பிறந்து நம்முடைய கடைநிலை அடைந்த பிறகு நம்மையும் தண்ணியிலே கரைப்பார்களோ அதே போன்று தண்ணியில் கரைத்து அந்த ஆன்மாவை சுத்தப்படுத்தி இறைவனோடு ஐக்கியப்படுத்தப்படுகின்ற செயல்தான் இந்த விசர்சன நிகழ்ச்சி. விநாயகரை ஏன் நாம வழிபடுறதுக்கு சிறப்பு அப்படின்னா, தீட்டு ஆச்சாரம் இல்லாத ஒரு கடவுள் எல்லாம் வல்ல இந்த விநாயகர். ஏன்னா நான் மலத்திலையும் இருப்பேன், உயர்ந்த பொருளாகிய தங்கத்திலையும் இருப்பேன் அப்படின்னு வேற எந்த கடவுளும் காட்டுறது கிடையாது. விநாயகர் நமக்கு ஒன்னால முடியலையா கொஞ்சம் மாடு போட்ட சாணியை எடுத்து உருட்டி வச்சாலும் மலத்திலையும் நான் இருப்பேன், ஒருபடி மண் எடுத்து வச்சா அதுலயும் நான் இருப்பேன், ஒருபடி மஞ்சள் எடுத்து வச்சா அதுலயும் நான் இருப்பேன், தங்கத்தால் செய்து வச்சா அதுலயும் நான் இருப்பேன். ஆனா எந்த பொருளில் இருந்தாலும் நரசிம்மர் என்ன பண்ணாரு, தூணுன்னு இருப்பேன் துரும்புல இருப்பேன் நமக்கு ஒரு கருத்தை பதிய வச்சாரு. ஆனா நம்ம கண்ணு முன்னாடியே தூணிலும் துரும்புலும் எல்லா பொருளிலும் அவதாரம் எடுத்து தினசரி அவதாரம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு கடவுள் எல்லாம் வல்ல விநாயக பெருமான். நண்பர்களே, விநாயகரை வழிபட்டு வாழ்வில் நலம் பெற ஒரு எளிய மந்திரம் 27 முறை அல்லது 54 முறை அல்லது 108 முறை தினசரி சொல்லி வாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்வில் பல மாற்றங்கள் நடக்கும். அந்த மந்திரத்தை பார்ப்போம். ஓம் சௌபாகிய மங்கள மகா கணபதே நமோ நமக. ஓம் சௌபாகிய மங்கள மகா கணபதே நமோ நமக. ஓம் சௌபாகிய மங்கள மகா கணபதே நமோ நமக. ஐஸ்வர்யங்களும் கிட்டும், சௌபாகியம் கிட்டும். நம்ம இல்லத்தில் ஏதாவது வியாதிகள் இருந்தால் வியாதிகள் மாறும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். நண்பர்களே, இன்றைய கிருஷ்ணரோட பயணம் எப்படி இருந்துன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கிருஷ்ண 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 கோவிந்த கோவிந்த கோவிந்தா.